அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை குமுது கிழவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, வீடுகளில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை உடனே விரட்டக்கூடிய வல்லமை படைத்தது தாங்க இந்த அதிசய காய். இந்த அதிசய காய் என்னென்னு கேட்டிங்கன்னா, குமிட்டிக்காய் என்று சொல்வார்கள். நமது கிராமப்புறங்களில் கண்மாய்கள் மற்றும் வயல் வரப்புகளில் ஒரு கொடி போல காணப்படும் இந்த காய் குமிட்டிக்காய் என்று சொல்வார்கள். இது வரி குமிட்டிக்காய் வகையை சேர்ந்தது. இந்த வரி குமிட்டிக்காய் மிகவும் சக்தி படைத்தது, தெய்வாம்சம் படைத்தது இந்த வரி குமிட்டிக்காய். சில இடங்களில் நம் வீடுகளில் கண் திருஷ்டிகள், நெகட்டிவ் எனர்ஜிகள் அதிகமாக காணப்படும். குறிப்பாக எதிராளிகளால் செய்யப்பட்ட ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் பல கெட்ட சக்திகளை விரட்டக்கூடிய வல்லமை இந்த வரி குமிட்டிக்காய்க்கு இருக்குது. மேலும் இந்த வரி குமிட்டிக்காயை நாம் எவ்வாறு பயன்படுத்துவது என்றால், முதல் நாள் இரவில் இந்த வரி குமிட்டிக்காயை பிடுங்கி நன்றாக நச்சு நறுக்கி அம்மியில் போட்டு நச்சுறது, இல்லை உரலில் போட்டு இடித்து ஒரு பக்கெட் தண்ணீரை எடுத்து அந்த பக்கெட் தண்ணீரில் இந்த குமிட்டிக்காயை நன்றாக ஊற வைத்து பின்பு அதிகாலையில் காலையில் எடுத்து வீட்டு வாசலில் மற்றும் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய தொழிற்சாலைகளில் முன்னால் குளித்தால் எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியை உடனே விரட்டக்கூடிய வல்லமை குறைத்தது. மேலும் இந்த தண்ணீரை வீட்டினின் உள்ளேயும் தெளிக்கலாம், மிகவும் பலன் கிடைக்கும். எதிராளிகள் ஏதாவது உங்கள் வீட்டில் வந்து சுடுகாட்டு சாம்பலை தூவினாலோ அல்லது ஏதாவது ஒரு ஐங்கோல மையை வைத்தாலோ அந்த வீடு சர்வநாசம் அடையும். அந்த இடமும் அதை விரட்டக்கூடிய வல்லமை உடனே இந்த குமிட்டிக்காயை பயன்படுத்தினால் மிகவும் எளிமையாக விரட்டி விடலாம். இந்த குமிட்டிக்காய் மிகவும் சக்தி வாய்ந்தது. மேலும் புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சித்தம் தெளிந்து கொஞ்சம் அறமெண்டலாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த குமிட்டிக்காயை நறுக்கி தலையில் தேய்ச்சோம்னா உடனே குணமாகக்கூடிய வல்லமை குறைத்தது இந்த குமிட்டிக்காய். அதே போல் மண்டையில் புழு வெட்டு பூச்சி வெட்டு என்று இருப்பாங்க. இந்த புலி வெட்டு பூச்சி வெட்டுக்கு சொட்டத்தலை மாதிரி ஆயிடும். இதை தடவுனோம்னா உடனே குணமாயிடும். மேலும் அற்புத சக்தி வாய்ந்தது இந்த வரி குமிட்டிக்காய். தேவைப்படுபவர்கள் நமக்கு தொடர்பு கொண்டால் நம் கொரியரில் அனுப்பி வைத்து விடலாம் இந்த வரி குமிட்டிக்காயை.